Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. நம்ம கார்டனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து புதுசாக வாங்கி வச்சு எடுத்து வச்ச தொட்டியில் எடுத்து வச்ச செடிங்களை தான் பார்க்க போகிறோம். இது வந்து பன்னீர் ரோஸு. இந்த பன்னீர் ரோஸில் ரெண்டு மொட்டு காமிச்சேன். ரெண்டுமே வந்து மஞ்சள் கலரில் மாறி இருந்தது. இது வந்து இப்போ நம்மளுக்கு பூக்குமான்னு தெரியல, கொட்டிடும்னு சொன்னேன். அதே மாதிரி பாருங்கள், கொட்டிடுச்சு. ரெண்டுமே காஞ்சி அப்படியே கொட்டிடுச்சு. ஆனால் புதுசாக துளிர் வந்து வருது பாருங்கள், ரெண்டு துளிர் வருது. இது வந்து க்ரீன் கலரில் வருது. பார்த்திங்கன்னா இலை எதிலே வந்து க்ரீன் கலரில் தான் துளிர் வருது. சரி, அப்புறம் பார்த்திங்கன்னா செர்பரா செர்பரா செடியும் நல்லா பூத்துக்கிட்டு வந்துட்டுருக்குது. இது வந்து எல்லோ கலர் சாமந்தி. அப்புறம் நித்திய மல்லி. இது வந்து சாதா மல்லி வந்து நம்மளுக்கு வந்து அந்தளவுக்கு பூக்கலை, எப்பாவது மொட்டு வைக்கும், பூக்கும். அதோட அப்புறம் கொஞ்சம் ஸ்டாப் ஆகி கொடி வந்து பெருசு பெருசாக அப்படியே நீட் நீட்டாக விட்டுக்கின்னு இருக்குது. அந்தளவுக்கு மொட்டு வர மாட்டேன்னுது. எவ்வளோ தான் உரம் கொடுத்தாலும் அப்படி தாங்க இருக்குது. சரி பார்க்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இருவாச்சி மல்லி, இது கடைசியாக லாஸ்ட்டாக இருக்கிற மொட்டு பாருங்கள். வேறு மொட்டுக்கள் இல்லை. இது ரெண்டும் மொத்தமாக அப்படியே பூத்துடுச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பெருசாக. இது வந்து பறிச்சிக்கலாம். இது ரெண்டு மல்லியும் பூத்தாச்சு. வேறு மொட்டுக்கள் இல்லை, இனிமேல் வந்தால் தான் நம்மளுக்கு மல்லி. அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற பூவெல்லாம் பூத்து கொட்டிக்கிட்டு இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, பாருங்கள் அவரை பிஞ்சு வச்சுருக்குது. இதுலேயுமே ரெண்டு பிஞ்சு இருக்குதுங்க. இன்றைக்கி தான் பார்த்தேன் நான். வீடியோ எடுக்க வரும்போது பார்த்தா அதில் ரெண்டு பிஞ்சு இருக்குது. அப்புறம் வந்து இது ஒயிட் கலர் சாமந்திங்க. இதுவுமே நம்மளுக்கு வந்து இப்போது வந்து மொட்டு வைக்கிற டைம் வந்தாச்சு. ஒரு கிளையில் ஒரு ரெண்டு மொட்டு வந்திருக்குது பாருங்கள். மொட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. எங்களுக்கு ஒயிட் கலர் தாங்க நிறைய பூக்கும் எப்போவுமே. எல்லோ கலர் அந்தளவுக்கு பூ வரல, வர்ற வரைக்கும் வரட்டும். அப்புறம் பார்த்திங்கன்னா இது திப்பிலி. இந்த திப்பிலி செடி வந்து எப்படி பதப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல. யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், எப்படி பறித்து காய வைக்கணுன்ட்டு. அப்புறம் வந்து மேலே இருக்கிற இந்த அவரையுமே வந்து நல்லா பெருசாக வந்திருக்கு. அந்த அவரை ஒரு அவரை மட்டும்தான் வந்திருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா பிஞ்சு வருது. அப்புறம் புடலை சொல்லவே வேணாம் பாருங்கள், புடலை பிஞ்சும் ஒன்று வர ஆரம்பிச்சிடுச்சு. பெருசாக இருக்குது. அந்த பி பிஞ்சு வந்துரும்னு நினைக்கிறேன், கொட்டாமல். சரி வரட்டும். அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே வந்தால் இந்த கொடி பாருங்கள் வெளியில் போகுது. அப்படியே சேவத்து பிடிச்சிக்கிட்டு அதை எடுத்து உள்ளே விட்டுடலாம். உள்ளே விட்டாச்சு. அப்புறம் நம்ம சங்குப்பூ செடி பாருங்கள், இன்றைக்கி நிறையா சங்குப்பூ பூத்துருக்குது. நீங்கள் சங்குப்பூ மட்டும் இப்படி கொடியாகவே வளருங்க. கொடியாக வளர்த்திங்கன்னா மேலே விட்டிங்கன்னா அப்படியே பார்த்திங்கன்னா நிறைய பூ வரும்.
நம்ம செடியாக வளர்க்குறத விட கொடியாக வளர்க்கும்போது செடியிலேருந்து நம்மளுக்கு நிறையா கிடைக்கும். காய் செடியாக இருந்தாலும் பூச்செடியாக இருந்தாலும். அப்புறம் வந்து இது சொரக்காய். சொரக்காய் வந்து நம்மளுக்கு பிஞ்சே வரலை. சின்னதாக வரும்போது ஒரு பிஞ்சு வச்சுது, கொட்டிடுச்சு. அதோட வளர்ந்துக்கிட்டு வருது. இப்போது ஒரு ரொம்ப நாள் அப்படி நின்று இப்படி வளருது. இப்போது இனிமேல் தான் பார்க்கணும் அப்படின்ட்டு. இட்லி பூ, ரெட் கலர் இட்லி பூ செடி எடுத்து வச்சது பாருங்கள், சூப்பராக எதழ் விட்டு வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து white colour rose, Bangalore rose, பெரிய ரோஸு. இதுலேயுமே ரெண்டு துளிர் வந்திருக்குதுங்க. நம்ம வாங்கின செடியில் எல்லாத்துலேயுமே மூணு ரோஸ்லேயுமே வந்து அழகாக துளிர் வந்திருக்குது. இது வந்து பட்டன் ரோஸு, இதுலேயும் ரெண்டு மூணு துளிர் வந்திருக்குது. இது நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்தாரு அவர். ஃப்ரீயாக கொடுத்த செடியிலையும் அழகாக வந்திருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோ கலர் ரோஸு நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு பூ பூத்தாச்சு. ரெண்டு மொட்டு வந்து அதில் ஒரு பூ பூத்தாச்சு. அழகாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக தான் பூத்துருக்குறாங்க. போக போக பெருசாக பூக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இப்போ தான் நம்ம நம்ம எடுத்து வச்சுருக்குறோம். அதுக்கு வந்து உரம் கொடுக்க கொடுக்க நம்மளுக்கு பெருசாக பூக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம போட்ட பதியம் போட்ட பன்னீர் ரோஸ் பாருங்கள், மொட்டு சூப்பராக வந்துகிட்ருக்குறாங்க அழகாக. அப்புறம் நம்ம கொய்யா ம செடி, கொய்யா செடியில் ஒரு மொட்டு வந்தது இல்லையா, அந்த மொட்டு பார்க்கலாம் இன்றைக்கி எப்படி இருக்குதுன்னு பாருங்களேன். அந்த மொட்டும் பெருசாக வந்துக்கிட்டு இருக்குது, இன்னும் பூக்கலை. நானும் கொய்யா செடிக்கிட்ட போகும்போதெல்லாம் வேறு இன்னொரு ம ஏதாவது கிளையில வந்து மொட்டு இருக்குமா பார்க்கலான்னு எல்லாத்தையும் ஆர்வமாக பார்க்குறேன். ஆனால் அந்த ஒரு மொட்டுக்கு மேலே மொட்டு வைக்கலைங்க. அப்புறம் வந்து சாமந்தி, சாமந்தி பூ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மொட்டுக்கள் இருக்குது, பூக்களை. பூத்திருந்ததை அன்றைக்கே பறிச்சாச்சு, பறிச்சுட்டு எடுத்து வச்சுருக்கோம். பூத்ததுக்கப்புறம் அதையும் பறிக்கலாம், அதுக்கப்புறம் துளிர் வரும். சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உடனுக்குடனே எங்கள் வீடியோ உங்களுக்கு கிடைக்கும், நீங்களும் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய்.